தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அசாமில் குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்த 12 பேர்களில் 3 பேருக்கு மட்டுமே குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது என்று Assam முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கவுகாத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் அசாமில் உள்ள 20 முதல் 25 லட்சம் ஹிந்துக்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும் என்ற திட்டமிட்டு பிரச்சாரம் நடத்தப்பட்டது. ஆனால் குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டதில் இருந்து தங்களுக்கு குடியுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று வெறும் 12 பேர் மட்டுமே விண்ணப்பித்துள்ளனர். அதையடுத்து குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் வெறும் 3 பேருக்கு மட்டுமே குடியுரிமை வழங்கப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ள 9 பேரின் குடியுரிமை விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளன. குடியுரிமை திருத்த சட்டத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. குடியுரிமை வேண்டும் என்று வெறும் 12 பேர் மட்டுமே விண்ணப்பித்த பிறகும் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே அசாமில் உள்ள வெளிநாட்டவர்கள் அசாமில் இருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள் என்றும் அசாமில் ஊடுருவ முயற்சித்து வருபவர்களும் திருப்பி அனுப்பப்பட்டு வருகின்றனர் என்று ஹிமந்த பிஸ்வ சர்மா குறிப்பிட்டுள்ளார்.